حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا.
விலங்குகளுக்கு வழங்கிய அறிவோடு நிறுத்தாமல் கூடுதலாக எந்த ஒன்றையும் பகுத்து பார்க்கிற, சிந்திக்கிற பகுத்தறிவை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அந்த பகுத்தறிவு என்பது ஏதோ நாம் பார்க்கிற விஷயங்களில் சரி என்ன தவறு என்ன என்பதை மட்டும் சிந்திப்பதோடு நிற்பது கிடையாது. அதற்குள்ளே ஒரு ஆழமான பொருள் இருக்கிறது. அந்த ஆழமான பொருள்தான் நம்மையும் விலங்குகளையும் பெரிய அளவில் வேறுபடுத்தி காட்டுகிறது. உதாரணமாக சொல்வதாக இருந்தால், இந்த பகுத்தறிவில் இருக்கிற முக்கியமான ஒரு அம்சம் கற்றுக்கொள்ளுகிற ஒரு அம்சம். உலகத்தில் இருக்கிற எந்த உயிரினங்களை நாம் எடுத்துக்கொண்டாலும் அது துவக்க நேரத்தில் எப்படி தன்னுடைய சப்தத்தை வெளிப்படுத்தியதோ, எப்படி இன்னொரு தன் சக உயிரினத்தோடு தொடர்பு கொண்டதோ, எப்படி பேசியதோ, எப்படி சப்தம் எழுப்பியதோ, அது போலவே தான் தன்னுடைய மரணம் வரைக்கும் சப்தம் எழுப்பும். ஒரு நாயை எப்படி சப்தம் எழுப்புமோ நாயினுடைய இயல்பு அதுவாகத்தான் இருக்கும். எந்த ஒரு நாயும் வயசு ஆக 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 ஒரு நேரத்தில் சிங்கத்தை போல கர்ஜனை எந்த நாய்க்கும் வருவது கிடையாது. அதுபோல எந்த உயிரினத்தை எடுத்தாலும் அதற்கென்று என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதோடே மரணித்து விடுகிறது. ஆனால் மனிதர்களை பொறுத்த வரைக்கும் நாம் துவக்க நேரத்தில் எப்படி இருந்தோமோ அதையும் ஒவ்வொரு மனிதர் மரணத்தை அடையும் போது அவருடைய நிலையும் எடுத்து பாருங்கள், எத்தனை பெரிய வேறுபாடு. பேச துவங்கிய நேரத்தில் அம்மா என்கிற வார்த்தையை தவிர பேச வராது, அம்மா என்பது கூட தெளிவாக வராது. ஆனால் மரணிக்கிற நேரத்தில் அந்த அம்மாங்கிற வார்த்தையை எல்லா மொழியிலையும் சொல்வார், படிச்சிருந்தாருன்னா. அப்ப எத்தனையோ வார்த்தைகள் பேசுகிறோம், எத்தனையோ மொழிகளை கற்கிறோம் என்றால் நாம் பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரைக்கும் ஏராளமான விஷயங்களை கற்றுக்கொள்ளுகிறோம், உள்வாங்குகிறோம். இது இந்த பகுத்தறிவிட மிக முக்கியமான ஒரு அம்சம். இப்படி கற்றுக்கொள்ளுகிற பண்புதான் நம்மை பெரிய அளவில் வேறுபடுத்தி காட்டுகிறது. இப்படி கற்றுக்கொள்வதை மார்க்கமும் கூட அதிகமான அளவில் வலியுறுத்தவும் செய்கிறது. இந்த கற்றுக்கொள்ளுதல் என்று சொன்ன உடனேயே நம்மளும் பல விஷயங்களை கத்துக்கத்தான் செய்கிறோம், மொழியை கத்துக்கத்தான் செய்கிறோம் அப்படிங்கிறதோடு நிறுத்தக்கூடாது. இன்றைக்கு நாம் எந்த அளவிற்கு கற்றுக்கொண்டிருக்கிறோம் கல்வி அடிப்படையில்.
வாழ்வின் அடிப்படையில் வாழ்வாதாரத்தில் வியாபாரம் பண்ணணும்னா வியாபாரம் கத்துக்குவாங்க, பைக் ஓட்டணும்னா பைக்கு கத்துவாங்க. அது இல்லை, அதுவும் கற்றுக்கொள்ளுதல் தான். ஆனால் அந்த கல்வி என்பது நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் எந்த அளவிற்கு முன்னேற்றம், அதுல பெரிய அளவுல முன்னேற்றம் வராது என்றால் முன்னேற்றத்தை தரக்கூடிய, பெரிய அளவிற்கான பயனை தரக்கூடிய, நம்மோடு சேர்த்து நம்முடைய சமுதாயத்தையும் உயர்த்தக்கூடிய கல்வி நம்மிடத்தில் எந்த அளவில் இருக்கிறது? அந்த கல்வியை கற்றுக்கொள்ளுகிற ஒரு சிந்தனை நம்மிடத்தில் எப்படி இருக்கிறது? சிந்தித்து பாருங்கள். மார்க்கம் இந்த கல்வி குறித்து, மார்க்க கல்வி மட்டுமல்லாமல் பொதுவாக கல்வி குறித்து மார்க்கம் பல இடங்களில் பேசுகிறது. நம்மளும் கூட சிறிய பிள்ளைகளுக்கு மதரசாக்கள்ல சொல்லிக் கொடுப்போம். பாடங்களை துவங்குற நேரத்தில் ரப்பி சிதினி இல்மா சொல்லுங்க. அந்த ரப்பி சிதினி இல்மா ஏதோ மார்க்கத்தை கற்கிற பொழுது மட்டும், குர்ஆனை ஓதுகிற மட்டும், துவாக்களை மனனம் செய்கிற பொழுது மட்டும் சொல்லுகிற ஒரு துவாவாக நமக்கு பதியப்பட்டு இருக்கிறது. ஆனால் உலகத்தில் எந்த ஒன்றை கற்றாலும் அந்த பிரார்த்தனையோடு நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோமா? அந்த பிரார்த்தனையின் மூலமாக நாம் எதை வேண்டுகிறோம்? அல்லாஹ்விடத்துல கல்வியை வேண்டுகிறோம் என்றால் கல்வி குறித்து கேட்குமாறு அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கிறானா இல்லையா? கல்வி குறித்து அல்லாஹ் கேட்க சொல்லுகிறான் என்றால் கல்வி என்பது நமக்கு அத்தியாவசியமானது என்பதை அதன் மூலமாக உணர்த்துகிறானா இல்லையா? அந்த கல்வியில் நாம் எப்படி இருக்கிறோம்? ரப்பி சித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு கல்வி ஞானத்தை அதிகமாக வழங்கு என்று எல்லா நேரங்களிலும், படிக்கிற நேரங்களில், எந்த படிப்பாக இருந்தாலும் அது நாம் செல்லுகிற பொழுது நம்மிடத்தில் அந்த பிரார்த்தனை இருக்கிறதா? அதுபோல இன்னும் ஏராளமான நேரங்களில் அல்லாஹ் கூட கேட்கிறான். கல்வி என்பது கற்பது, புத்தகத்தை பார்த்து வாசிக்கிறது மட்டுமில்லை, சிந்திப்பதுதான் கல்வியின் அடிப்படை. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் பல இடங்களில் கேட்கிறான், அஃபலா ததக்கரூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? எதை சிந்திக்க சொல்கிறான்? அல்லாஹ்வுடைய தோற்றத்தை பத்தி யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிற வணக்க வழிபாடுகளை பத்தி யோசிச்சு பாருங்க. இப்படியா இருந்துச்சு? மாற்று மத சகோதரர்களுக்கு அல்லாஹ் சிந்திச்சு பாருங்கன்னு சொல்றான். எதை சிந்தித்து பார்க்க சொன்னான்? வணக்க வழிபாடுகளை சிந்திச்சு பார்க்க சொல்லல, வானத்தை யோசிச்சு பாருங்க, பூமியை யோசிச்சு பாருங்க. லாஜிக்கா நம்ம இப்படித்தான் இறைவன் சொல்லி இருக்க வேண்டும், இப்படித்தான் அழைப்பு கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அழைப்பு எப்படி கொடுக்கப்பட்டது? வானத்தை சிந்திச்சு பாருங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கும் வானத்தை சிந்தித்து பார்ப்பதற்குமான தொடர்பு என்ன? அப்பதான் அவங்க வழங்குவாங்க. மாற்று கருத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீ மார்க்கத்தை யோசிச்சு பாருன்னு சொல்லாம வானத்தை யோசி, பூமியை யோசி, கடலை யோசி, காத்தை யோசி, எதையெல்லாம் பார்க்கிறியோ அதையெல்லாம் யோசி. அதை நீங்கள் சிந்தித்தால் நிச்சயமாக மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று இறைவன் சொல்லுகிற பொழுது அது அனைத்திலிருந்தும் நாம் கற்க வேண்டிய பாடம் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோமா? இந்த அனைத்தும் நமக்கு ஏதோ ஒரு வழியில் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு போதனை நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறோமா?
சஹாபாக்கள் இந்த கல்வியில எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு கேட்டா, அவங்க காலத்துல எந்த கல்வி இருந்துச்சோ அந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நபிகளார் வாழுகிற காலத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க இன்னொரு தோழரை வச்சிருந்தாங்க. ஒரு நாள் உமர் வியாபாரத்துக்கு போவாங்க, இன்னொரு நாள் அந்த தோழர் வியாபாரத்துக்கு போவார். உமர் வியாபாரத்துக்கு போறாருல, அப்போ வியாபாரத்துக்கு போகாத ஒரு தோழர் நபிகளாரோடு இருந்து நபிகளார் சொல்லுகிற எல்லா விஷயங்களையும் கேதர் பண்ணுவார். போயிட்டு வந்து உமர் வியாபாரம் முடிச்சுட்டு வந்த உடனே அன்னைக்கு ரசூலுல்லாஹ் கிட்ட இருந்து எதையெல்லாம் கத்துக்கிட்டோமோ அதையெல்லாம் உமருக்கு சொல்லிக் கொடுப்பார். அதுபோல அந்த தோழர் வியாபாரத்துக்கு போகும்போது உமர் ரசூலுல்லாஹ் கூட இருந்து அவங்க எல்லாத்தையும் கத்துக்குவாங்க. இப்படி கல்வியை பகிர்ந்து கொள்ளுகிற பண்பு அவர்களிடத்தில் இருந்தது. அந்த அளவுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அந்த காலத்துல எதை நம்ம நன்மை பயக்குமோ, எந்த கல்வி நமக்கு பெரிய பலத்தை தருமோ அந்த கல்விக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். இன்றைக்கு நாம் மார்க்க கல்விக்கு கொடுக்கத்தான் செய்கிறோம், அதிலே மாற்று கருத்து இல்லை, கொடுக்கத்தான் வேண்டும். அது இல்லாமல் நம்முடைய சமுதாயத்திற்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் பயன் தருகிற கல்வியில் நாம் எப்படி இருக்கிறோம்? தேவையில்லாத கல்விகளில் மூழ்கி இருக்கிறோமே தவிர அடிப்படையான தேவையுள்ள கல்விகளில் நாம் எப்படி இருக்கிறோம்? நபிகளார் பிரார்த்தனை செய்தார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் இல்மின் லா யன்ஃபா. யா அல்லாஹ், பயனற்ற கல்வியிலிருந்து உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். கல்வி வேணும், ஆனா அந்த கல்வி எப்படி இருக்கணும் தெரியுமா? எனக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். நபிகளாருக்கு பயனுள்ளது ரசூலுல்லாஹ் கேட்டாங்கன்னா எல்லாருக்கும் பயனுள்ளதாக ஒரு கல்வி தான். அப்ப பயனுள்ள கல்வியாக நாம் நம்முடைய கல்வி எந்த அளவிற்கு வடிவமைத்திருக்கிறோம்? நாம் கற்கிற எல்லா விஷயங்களும் இன்றைக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா? நாம் படிக்கிற எல்லா தெரிந்து கொள்ளுகிற எல்லா விஷயங்களும் நமக்கு பயனளிக்கிறதா? இன்னும் தெளிவாக சொல்லுவதாக இருந்தால், கல்வியில கோட்டை விட்ட மாதிரி ஒரு சமுதாயம் நம்ம சமுதாயத்தை மாதிரி வேற ஆளை காட்டவே முடியாது. கல்வியில பெரிய அளவில் பின்தங்கி இருக்கிற சமுதாயம் நம்முடைய சமுதாயம் தான். அல்லாஹ் கூட திருமறை குர்ஆனின் முதல் வசனத்துல எல்லாரும் அறிந்த ஒரு செய்தி, அல்லாஹ் குர்ஆனின் முதல் வசனத்தை இறக்குகிறான். அதிலே இறைவன் சொல்லுவது என்ன? நபிகளாருக்கு, தூதரே நீங்கள் சிறுக்கு வைக்கிறாங்க, சிறுக்கு வைக்க கூடாதுன்னு சொல்லுங்க. அவங்க மது அருந்துறாங்க, மது அருந்த கூடாதுன்னு சொல்லுங்க. அந்த காலத்துல சிறுக்கு ஊறி போய் இருந்தது, அந்த குலப்பெருமை ஊறி போய் இருந்தது, வஞ்சம் வைத்து கொலை செய்கிற அந்த கொடூரமான குணம் ஊறி போய் இருந்தது. அல்லாஹ் முதல் முதலில் கண்டிப்பதாக இருந்தால் அதை கண்டிக்காமல் நபிகளாருக்கு இறைவன் வசனம் இறக்குகிறான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த உமது இறைவனின் பெயரால் நீங்கள் ஓதுவீராக. முதல்ல என்ன விஷயம் சொல்ல போறேன் கவனிங்க, அதை படிங்க.
படிப்பு தான் சுற்றி இருக்கிற எல்லா விஷயங்களையும் மாற்றும். முதலில் நம்மிடத்துல என்ன இருக்கிறதோ அதை நாம் ஆழமாக கற்க வேண்டும். நம்மிடத்துல என்ன கல்வி இருக்கிறதோ சுத்தி இருக்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்து குறை சொல்லுவோம். ரோடு என்ன இப்படி இருக்கு, இந்த ஊரே இப்படித்தான், சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் குறை சொல்லுவோம். சரி செய்வதற்கான முயற்சி நம்மிடத்துல என்ன இருக்கிறது, அதை அறிவுபூர்வமாக அணுகிற அளவிற்கான கல்வி நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை ஒரு நிமிடம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சொன்ன மாதிரி கல்வியில கோட்டை விட்ட சமுதாயம் நம்மள மாதிரி வேற ஆளை காட்டவே இயலாது. ஏன்னா நார்மலா எடுத்து பாருங்க, ஒரு கல்லூரியிலேயோ ஒரு பள்ளிக்கூடத்திலேயோ இந்த கல்வி அளவில் நாம் எப்படி இருக்கிறோம் என்று எடுத்து பார்த்தால், ஒரு கிளாஸ்ல வந்து 50 பேர் இருப்பாங்க. 50 பேர்ல அந்த இடஒதுக்கீடு படி ஒரு அஞ்சு பேர் 6 பேர் முஸ்லீமாக இருக்கிறாங்கன்னு வைங்க. அந்த 5 நபர்களில் 6 நபர்களில் 6 பேருமே முதல் பட்டதாரி வாங்குவாங்க, முதல் பட்டதாரிக்கான தொகையை வாங்குவாங்க. அல்லது அந்த 6 பேரும் ஸ்காலர்ஷிப்ல வர காசை நம்பி படிக்கிற ஆளா இருப்பாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு கேடான ஒரு விஷயம். முதல் பட்டதாரி வாங்குறாங்கன்னு சொல்லும் போது அது அமௌண்ட் வருதுங்கிற மாதிரி தெரியும். ஆனா அதற்கு பின்னால் நாம் செய்த பெரிய தவறை சிந்தித்து பாருங்கள். நம்முடைய குடும்பத்திலேயே நம்ம தான் முதல் பட்டதாரி. சுதந்திரம் கிடைச்ச 60 வருஷத்துல குடும்பத்துல யாரும் படிக்கல, யாரும் படிக்காம நம்ம தான் முதல்ல படிக்கிறோம். நமக்கு முதல் பட்டதாரி வருகிறது என்று சொன்னால் கடந்த 60 ஆண்டுகளில் 70 ஆண்டுகளில் நம்முடைய கல்வி நிலை எப்படி இருந்திருக்கிறது? மற்ற மற்ற சமுதாயங்களை எடுத்து பாருங்களேன். இன்றைக்கு இந்தியாவில் சொல்லப்படுகிற உயர்ந்த குலமாக கற்பிக்கப்படுகிற சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு சமுதாயத்தை எடுத்து பாருங்க. பையன் இன்ஜினியரிங் படிப்பாரு, அவர் மாமா டாக்டரா இருப்பாரு, இல்ல இன்ஜினியரா இருப்பாரு, வக்கீலா இருப்பாரு. நீ படி ஓய், நான் உன்னை தூக்கி விட்டுறேன் அப்படின்னு நம்பிக்கை கொடுப்பாரு. இன்றைக்கு எத்தனை முஸ்லிம் குடும்பங்களில் அப்படி கை கொடுத்து உதவுகிற அளவிற்கான கல்வி படைத்தவர்கள் இருக்கிறார்கள். அவங்கவுங்களா படிச்சு அவங்கவுங்களா முன்னேறி கடந்த 60-70 ஆண்டுகளில் கல்வி கற்ற நபர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. நம்மை விட கீழ்நிலையில் இருப்பதாக நாம் நினைக்கிற சமுதாயமும் கூட கல்வியில் நம்மை விட பல மடங்கு முன்னேறி இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய நாட்டிலே இருக்கிற அரசு அலுவலகங்கள் எடுத்து பாருங்க. ஏதாச்சும் ஒரு அரசு அலுவலகங்களை போங்க, அங்க எத்தனை முதல்ல முஸ்லிம் ஆளுங்க இருக்காங்களான்னு பாருங்க. குறைந்தபட்சம் நம்முடைய தெருக்களில் கொடுக்கப்படுகிற நியாய விலை கடைகளில் எத்தனை முஸ்லிம்கள் இருக்கிறோம்? குறைந்தபட்ச அதிகாரம் நம்ம பாமாயில் 25 ரூபா, பாமாயில் 40 ரூபா கேட்கறாங்கன்னா 15 ரூபாய்க்கு சண்டை போடுற அளவுக்கு அதிகாரம் உள்ள ஒரு இடம் நமக்கு. அந்த இடத்துல எத்தனை முஸ்லீம் ஆட்கள் இருக்கிறார்கள் என்றால் அரசு அலுவலகங்களில் முஸ்லிம் ஆட்கள் மிக மிக குறைவு.
ஒயிட் காலர் ஜாப் என்று சொல்லப்படுகிற அது போன்ற தொழில்களில், அது போன்ற துறைகளில் முஸ்லீம் ஆட்கள் குறைவு. அனைத்திற்குமான காரணம் என்ன தெரியுமா? கல்வியில நாம குறைவு. இன்றைய வரைக்கும் முதல் பட்டதாரி வாங்குகிற அளவிற்கு தான் நம்முடைய சமுதாயத்தினுடைய கல்வி நிலைமை இருக்கிறது. நம்ம சமூக கல்வியில பெரிய அளவிற்கான முன்னேற்றத்தை நாம் காணவே இல்லை. ஒரு நேரத்தில் இருந்துச்சு, கல்வியை தியாகம் செய்தோம். அதன் பிறகு அந்த கல்வியை நாம் கையில் எடுத்தோமா? ஆனா இப்படிப்பட்ட இக்கட்டான சூழலிலும் கூட கல்விக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. கல்விக்கு எதிரான பல பிரச்சாரங்கள் செய்யப்படுகிறது. அதுல முக்கியமான ஒரு பிரச்சாரம், படிச்சாதான் முன்னேற முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பாங்க. சில அரசியல் தலைவர்களும் கூட பேசுவது உண்டு இது போன்ற கருத்தை. படிச்சாதான் முன்னேற முடியுமா? படிக்காமலே முன்னேற முடியும். உனக்கு ஆடு மேய்க்க தெரியும்னா அதை ஒரு அரசு தொழிலாக்கி உன்னை ஆடு மேய்க்க வச்சிருவேன். உனக்கு ஊர் சுத்த பிடிக்குமா, அதை ஒரு அரசு தொழிலாக்கி உன்னை வந்து டூரிஸ்ட் கைடாக்குவேன். படிப்பு தான் முக்கியம் நினைக்காத, படிப்பை தாண்டி பல துறைகளில் முன்னேற முடியும் என்கிற ஒரு தவறான பிரச்சாரம் செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது. மிக சின்னதாக சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு நாம் பெரிய தலைவர்களை பேசுகிறோம். அந்த பெரிய தலைவர்களிடத்தில் நாம பேசுறதுக்கான காரணம் என்ன? அவங்கள்ட்ட இருந்த கல்வி தான். அவங்க படிச்சாங்க, பட்டம் வாங்கினாங்க, அது இல்லை. அது இல்லாமல் அவர்களிடத்துல சமுதாயத்தில் பிழைத்துக் கொள்வதற்கான, சமுதாயத்தை கையாளுவதற்கான ஒரு கல்வி இருந்தது. அதனால் இன்றைக்கும் நாம் அவர்களை பேசுகிறோம். அந்த கல்வியை கூட விடுங்க, அப்படிக்கும் செய்யப்பட்டு கேட்டா இந்த பிரச்சாரம் பெரிய அளவில் நம்முடைய சமுதாயத்தின் இளைஞர்களை பாதிக்கிறது. எப்படி பாதிக்கிறது? கல்விதான் முக்கியம் அப்படின்னு வீட்டுல சொல்லுவாங்க. நல்லா படி, 10th நல்ல மார்க் எடு, 12th நல்ல மார்க் எடு அப்படின்னு பையனை போட்டு தள்ளுவாங்க. இந்த பையனுக்கு கல்வியில ஆர்வம் இல்லைன்னு சொன்னா, எனக்கு நல்லா ஓட வரும், நான் பெரிய ஸ்பிரிண்டர் ஆயிருவேன், எனக்கு நல்ல செஸ் விளையாட வரும், நல்ல செஸ் பிளேயர் ஆயிருவேன். இது போன்ற பிரச்சாரங்களால் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு கூட ஏற்படும். மற்ற மற்ற சமுதாயத்தில் ஏற்பட்ட பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு எல்லா துறைகளிலும் வழிகாட்டுவதற்கான ஆள் இருக்கு. நம்ம சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியில் வழிகாட்டுவதற்கான ஆள் தேவை, ஆனால் அதிலும் குறைவாக இருக்கிறோம். நம்மால் இப்படி அடுத்து அடுத்து வரக்கூடிய ஒரு ஜெனரேஷன் இந்த முடிவு எடுத்தா என்ன ஆகும்? நான் ஸ்போர்ட்ஸ் பிளேயர் ஆக போறேன், நான் செஸ் பிளேயர் ஆக போறேன், நான் கேரம் விளையாட போறேன், டென்னிஸ் பிளேயர் ஆக போறேன், கிரிக்கெட் பிளேயர், இப்படின்னு ஒரு முடிவை அடுத்து வரக்கூடிய இளைஞர் சமுதாயம் முழுக்க எடுத்து மீண்டும் கல்வியற்ற சமுதாயமாகத்தான் இருக்கும். படிச்சாதான் முன்னேற முடியும் இல்ல, படிக்காமலும் முன்னேறலாம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கான, அதை டேக்கிள் பண்றதுக்கான சிந்தனை கூட இல்லாம இருக்கும்.
நார்மலா யோசிக்க முடியும். பெரிய பெரிய படிப்பு இருந்தாலும் கூட எனக்கு எந்த துறை விருப்பமோ அந்த துறையில் என்னால் பணியாற்ற முடியும். ஆனால் படிப்பு என்பது அனைத்து துறைக்கும் பிரதானமான ஒன்று. நான் படிப்பை விட்டுட்டு பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன் ஆவேன், நான் படிப்பாளாக இருக்கிற பட்சத்தில். ஆனால் எந்த துறைக்கு சென்றாலும் இன்றைக்கு கல்வி என்பது அடிப்படையான ஒன்றாக இருக்கிறது. கல்வியை விட்டுவிட்டால் எந்த துறையிலும் நம்மால் முன்னேறவே முடியாது. அந்த துறை குறித்த பெரிய அறிவு இருந்தாலும் சரி, படிப்பு இல்லைன்னு சொன்னா அந்த துறையில நமக்கு சான்ஸ் கிடைக்காது. அப்ப இன்னைக்கு எப்படி பிரச்சாரம் பண்றாங்க, படிக்காமலே நீ முன்னேறலாம் என்கிற ஒரு நேரத்தில், கல்வி குறித்த போதிய அறிவு இல்லாத நேரத்தில், கல்வி கற்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிற போதனைகள் பாதாளத்திற்கு நாம் செல்ல வேண்டிய ஒரு சூழலுக்கு நாமே தள்ளப்படுவோம் என்றால் மார்க்கம் எப்படி கல்வியை போதிக்கிறது என்பதை உணர்ந்து அதன் அடிப்படையில் ஆழமாக கல்வி கற்கக்கூடிய நபராக, ஆழமாக சிந்திக்கக்கூடிய நபராக, எந்த துறைக்கு சென்றாலும் கல்வி என்பது பிரதானம் என்று உணரக்கூடிய நபராக இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹாத்திமில் அன்பியாஇ வல் முர்சலீன். கல்வி குறித்த இன்னும் சில போதனைகளை கூட மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கேட்கிறான், கற்றோரும் கல்லாதவர்களும் சமமாவார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். யார் ஒருத்தர்கிட்ட கல்வி இருந்துச்சோ அவர்தான், அது எந்த கல்வியாக இருந்தாலும் இடத்துல இருக்குமேயானால் அதன் மூலமாக ஒரு உயர்ந்த நபராக மாறிவிடுகிறார். ஏன்னா மற்ற எந்த படல, கல்வியின் மூலமாக மட்டுமே, ஈமானின் மூலமாக மட்டுமே தான் ஒருவர் இன்னொரு நபரை விட சிறந்த நபராக ஆக முடியும். அப்போ இந்த கல்வி என்பது நாம் கற்க வேண்டிய மிக மிக பிரதானமான ஒன்று. நம்ம ஆரம்பத்துல சொன்னது மாதிரி ஒரு மாடு இருக்கிறது, மாடு மரணிக்கிறது என்று சொன்னால் மௌத்துக்கு பிறகு மாடு மரணிச்சிருச்சுன்னு தான் சொல்லுவாங்க, நாய் மரணிச்சிருச்சும்பாங்க, கழுகு மரணிச்சிருச்சும்பாங்க. ஆனால் மனிதர்களாகிய நமக்கு சொல்லப்படுகிற மொழிகள் என்ன தெரியுமா? இன்ஜினியர் மௌத்தாயிட்டாரு, டாக்டர் மௌத்தாயிட்டாரு, அவர் சிஏ படிச்ச அக்கௌண்டன்ட் மௌத்தாய், இப்படித்தான் நமக்கு சொல்லுவாங்க. என்றால் நாம் என்ன வேலை பார்க்கிறோம் என்பதை பொறுத்து நாம் அடையாளப்படுத்தப்படுவோம். நம்முடைய வேலையை நாம் சரிவர அமைத்துக் கொள்வதற்கு கல்வி என்பது மிக மிக பிரதானமான அடிப்படையான ஒன்றாக இருக்கிறது.
மேலும் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான், யார் ஒருவர் கல்வியை கற்று நல்ல பயனுள்ள கல்வி ஒருவர் கற்றுக்கொண்டு அந்த கல்வியை பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அந்த கல்வி என்பது அவருக்கு நிலையான தர்மமாக மாறிவிடுகிறது. நிலையான தர்மம் என்னங்கிறது நம்ம படிச்சிருப்போம். ஒருவர் சாலிகான பிள்ளைகளை வளர்க்கிறார், அது அவருக்கு நிலையான ஒரு தர்மம். அதுபோல ஒருவர் கல்வியை மக்களுக்கு அதிகமாக போதிப்பாரேயானால் அதுவும் அவருக்கு நிலையான தர்மமாக ஆகிவிடும். அவருடைய மரணத்திற்கு பிறகும் கூட அவர் ஒரு கல்வியை கற்று அந்த கல்வியை இன்னொரு நபர்களுக்கு சொல்லிக் கொடுத்து இவருடைய மரணத்திற்கு பிறகும் இவர் சொல்லிக் கொடுத்த கல்வி உலகத்தில் இருந்து கொண்டே இருக்குமேயானால், அந்த கல்வியின் மூலமாக பலரும் பயன்பெற்றுக் கொண்டே இருப்பார்களேயானால் அவருடைய மரணத்திற்கு பிறகும் கூட அவருக்கு அதிகமான நன்மைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும். இது சதகத்தில் ஜாரியா அப்ப சொல்லி இருக்கிற ஒரு அறிவுரை. அந்த பக்கம் மார்க்கம் நம்மளை தூண்டுது. கல்வியை கத்துக்கிட்டா கத்துக்கிட்டதோட நிக்காம நீங்க சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிற செய்தியை கூட மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது என்கிற பொழுது இந்த கல்வி குறித்து இன்னும் அதிகமான அறிவை, அதிகமான சிந்தனையை வளர்த்து கொண்டு கல்வியாளர்களாக மாறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்துவானாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.